வணக்கம். Narpavi Kalvi channel eleventh standard Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்குள்ள புது சிலபஸை வந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ புதுசாக ஒரு வீடியோ. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியவில்லை. இயல் ஒன்று, யுகத்தின் பாடல். அதனுடைய ஆசிரியர் சு வில்வரத்தினம். மொழி மனித இனத்தின் உடைய முதல் அடையாளம். பண்பாட்டு பரிணாம வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு உருவானதுதான் மொழி. ஓர் இனத்தின் மைய இயக்கமாக விளங்குவதும் இந்த மொழியே. தமிழ் நம் அடையாளம். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி சங்க காலத்துல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் உயர் தனி செம்மொழியாய் செழித்தோங்கி இருக்கிறது. என் நம்மை ஒற்றியெடுத்த நெற்றி மண் அழகே, வழிவழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. பாடத்தான் வேண்டும் காற்றிலேறி கனைகடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல்லெனச் செல்லுமோர் பாடலை. கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேரப் பாடத்தான் வேணும் அப்படின்னு பாடல். இதுல நமக்கு மனப்பாட பகுதியாய் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. ஆசிரியர் சு வில்வரத்தினம். கவிஞர் சு வில்வரத்தினம் யாழ்ப்பாணத்துல இருக்க புங்குடுதீவுல பிறந்தவர். இவருடைய கவிதைகள் மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படின்ற தலைப்புல தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் கவிதை இயற்றுவது இல்லாமல் சிறப்பாக பாடும் திறனும் கொண்டவர். வில்வரத்தினத்தின் இரண்டு கவிதைகளிலிருந்து தேர்ந்தெடுத்த பகுதிகள் தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. புதுக்கவிதை அப்படின்னா என்ன அப்படின்னா, மரபு சார்ந்த செயல்களின் யாப்பு கட்டுப்பாடுகளுக்கு உட்படாத கவிதைகளை புது கவிதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புது கவிதை படிக்கிறவங்களுடைய ஆழ்மனதுல ஏற்படுத்தும் தாக்கம்தான் மிகவும் முதன்மையானது. இது படிக்கிறவங்களுக்கு சிந்தனைக்கு ஏற்ப விரிவடையும் பன்முகத்தன்மையும் கொண்டது. இது புது கவிதை வடிவம் எளியவர்களுக்கும் தம் உணர்ச்சிகளை கவிதை வாயிலாக வெளிப்படுத்தும் வாய்ப்பை தந்தது அப்படின்னு சொல்லலாம்.
தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ரசூல் கம்சதோவ் என்பவர். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் உரை நடை உலகம் அதை பற்றி படிக்கலாம். அதில் வந்து பேச்சு மொழியும் கவிதை மொழியும் அதை வந்து பார்க்கலாம். நன்றி.